அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஒரு ஐம்பது லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பாருங்கள், தான் வந்து தார் ரோடு. தார் ரோட்லேருந்து ஒரு இருபது அடி பாதையில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அளவு வயசு மரமுங்க, நல்ல காப்பு இருக்குது. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடி ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உடுமல்பேட்டை திருப்பூர் நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்ல ட்ரிப்ளிகேஷன் போட்டு உரங்கரமெல்லாம் கொடுத்து நீட்டாக பராமரிச்சுட்டு வர்றாங்க. அளவு வயசு மரங்க, பத்து வயசு ஆயிடுச்சுங்க மரத்துக்கு. நல்ல காப்பு இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒரு சென்ட்டுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போர்வெல் வந்துருங்க. கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் வந்துருங்க. வாரத்தில் ரெண்டு நாள் நம்மளுக்கு கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் வந்துருங்க. ஐம்பதாயிரம் ஸ்கீமில் சர்வீஸ்க்கு அப்ளை பண்ணி வச்சுருக்காங்க. தடம்னு பார்த்தீங்கன்னா இந்த தடமுங்க. ஒரு கிராமத்தொட்டியே வந்துருங்க. பூளவாடி ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக நடந்து போகிற தூரத்தில் பஸ் ரூட்லேருந்து ரெண்டாவது பூமியாக இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. பிஏபி பாசன வசதியோட அளவு மர அளவு வயசு மரத்தில் ஒரு எண்பத்தோரு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எண்பத்தோரு சென்ட்டுங்க. நல்லா காப்பிட்டு இருக்குது. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. நல்ல உரங்கரமெல்லாம் கொடுத்து ட்ரிபிள் கேஸ் நல்லா போட்டு நீட்டாக வச்சுருக்குறாங்க. இந்த பூமிக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக அப்படியே ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. நல்ல வாஸ்து முறைப்படி வடகிழக்கு சர்வா அமைஞ்சிருக்குதுங்க. இது இன்னும் நாலஞ்சு காட்டுக்கு இதான் தடமுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் அளவு பட்ஜெட்டில் வந்திருக்குதுங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள். இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொண்ணூற்றொம்பது அறநூற்றம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு. நன்றி, வணக்கம்.